சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மயிலாடுதுறை வந்து பாருங்கள் பாப்பநாசம் வந்து பாருங்கள் என்று அவர்களே சொன்னேன் தான் பேசிட்டு இருக்கிறேன் பாருங்க எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் தஞ்சை மாநகரத்தில்

மாதந்தோறும் கரண்ட் பில் கணக்கிடுனாங்க கணக்கிட்டாங்களாம் கல்விக் கடன் வங்கியில் வாங்கினாங்க ரத்து பண்ணிணாங்களாம் ரேசன் கடையில் ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிலோ சக்கரை போடுறாங்க போட்டாங்களாம் இந்த ஆட்சியில் நடவுகின்ற தவறை சுட்டிக்காட்டுகின்றேன் எழுச்சி பயணமில்லை வெற்றி விழா கூட்டம் போல் காட்சி அளிக்குது